7th ஓல்டில் உள்ள செய்யுள் பகுதி பார்ப்போம். முதுமொழிக்காஞ்சி இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதை இயற்றியது மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பேர் அறவுரக்கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள சிறந்த பத்து அப்படிங்கிற பாடல் வரிகளை பார்ப்போம். சிறந்த பத்து அப்படின்னா சிறந்ததென கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து. பாடல் வரிகள் பார்த்துருவோம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கம் உடைமை. அதாவது கற்றலை விட சிறந்தது ஒழுக்கம் உடைமை. காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல். அதாவது அன்பு காட்டுவதை விட சிறந்தது பிறர் போற்றும்படி நடத்த. மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. அதாவது அறிவு நுட்பத்தில் விட சிறந்தது நம்ம கற்றதை மறக்காமல் இருக்கிறது தான் சிறந்தது. வன்மையில் சிறந்ததன்று வாய்மை உடைமை. நம் வளமையை விட சிறந்தது வாய்மையுடைமை தான் சிறந்தது. இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணி இன்மை. அதாவது இளமையை விட சிறந்தது நோய்பிணி இல்லாமல் இருப்பது. நலனுடையின்மை நாணுதற் சிறந்தன்று. நலனை விட நாணுதல் தான் சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று. குலப்பெருமையை விட கற்புங்கிற ஒழுக்கம் தான் சிறந்தது. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தது. நூல்களை கற்றலை விட கற்றாரின் வழிபடி நடப்பது சிறந்தது. செற்றாரை செறுத்தலி தற்செய்கை சிறந்தது. நம் பகைவரை பழி வாங்குவதை விட அவருக்கு நன்மை செய்வது சிறந்தது. முன்பெரு கலின்பின் சிறுகாமை நன்று சிறந்ததன்று. அதாவது முற்காலத்தில் சேர்த்து வைத்த செல்வத்தை குறைய விடாமல் பாதுகாப்பதே சிறந்தது என்று சிறந்த பத்தாக மதுரை கூடலூர் கிழார் கூறுகிறார். சொற்பொருள்: ஆர்கலி நிறைந்த ஓசை உடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, பிணி நோய், மெய் உடம்பு, நாணம் செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல், சிறந்ததன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல். ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். அவர் பிறந்த ஊர் கூடலூர். இவருடைய பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இவருடைய காலம் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு பார்த்துடலாம். முதுமொழி காஞ்சிங்கிறது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் முதுமொழி காஞ்சி.
இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. இந்நூல் அறவுரைக் கோவை எனவும் வழங்கப்படுகிறது. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள்கள் உள்ளன. இந்நூல் 100 பாடல்களால் ஆனது. 10 அதிகாரம், அதிகாரத்துக்கு 10 பாடல்கள், அதனால 100 பாடல்கள், 100 பாடல்களால் ஆனது. நூல் பயன்: முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. முதுமொழிக்காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. முதுமொழிக்காஞ்சி அறவுரைக் கோவை என வழங்கப்பெறும். கற்றலை விடவும் சிறந்தது ஒழுக்கமுடைமை. மக்கட்கெல்லாம் மக்கள் கூட்டல் எல்லாம். பிணியின்மை பிணி கூட்டல் இன்மை. குலன் உடைமை குலன் கூட்டல் உடைமை. மேதை வன்மை இவற்றைக் காட்டிலும் சிறந்தன யாவை? மேதையை சிறந்தது கற்றது மறவாமை. வன்மையை காட்டிலும் சிறந்தன வாய்மை உடைமை.